இந்த வீடியோல நம்ம பார்க்க போற சூரா சூரத்துல் காஃபிரூன், those who deny the truth, நிராகரிப்பாளர்கள். சூரா number one zero nine. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன். குல் சே கூறுவீராக, யா அய்யுஹல் காஃபிரூன் நிராகரிப்பாளர்களே, who deny the truth, நபியே கூறுவீராக நிராகரிப்பாளர்களே. Say you who deny the truth. லா அஅபுது மா தஅபுதூன். லா அஅபுது, I do not worship, நான் வணங்க மாட்டேன். மா தஅபுதுன், what you worship, நீங்கள் வணங்குகின்றவற்றை, நீங்கள் வணங்குகின்றவற்றை நான் வணங்க மாட்டேன். I do not worship what you worship. வலா அன்தும் அஅபிதூன மா அஅபுத். வலா அன்தும் இன்னும் நீங்கள் இல்லை. You do not. ஆபிதூன worship வணங்குபவர்களாக. மா அஅபுத் who I worship, எவனை நான் வணங்குகின்றேன், நான் வணங்குகின்றவனை நீங்கள் வணங்குபவர்களாக இல்லை. You do not worship what I worship. வலா அன ஆபிதும் மா அபத்தும், நீங்கள் வணங்கியவற்றை நான் வணங்குபவனாக இல்லை. I will never worship what you worship. வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, நான் வணங்குகின்றவனை நீங்கள் வணங்குபவர்களாக இல்லை. You will never worship what I worship. லகும் தீனுக்கும் வலியதீன். லக்கும் உங்களுக்கு, you have, தீனுக்கும் உங்கள் கூலி, your religion, வலிய இன்னும் எனக்கு, I have, தீன் என் கூலி, மைன். உங்கள் வழிபாட்டுக்குரிய கூலி உங்களுக்கு கிடைக்கும், என் வழிபாட்டுக்குரிய கூலி எனக்கு கிடைக்கும். You have your religion and I have mine. ஜஸாக்கல்லாஹ் khair.